Hi நண்பா, டோர்னமெண்ட்டோட லாஸ்ட் மேட்ச், சீரிஸோட மூணாவது மேட்ச். மொத்தமே மூணு டீம் தான், India A, India B, Singapore. Singapore ஒரு மேட்ச் லாஸ்ட், ஒரு மேட்ச் வின்னு. அதே மாதிரி இந்தியா ஏ டீம் ஒரு மேட்ச் லாஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா பி டீம் ஒரு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ரெண்டு டீம் இப்போ மோதுது. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது ரெண்டு வச்சு first prize, second prize, third prize கொடுக்க போகிறாங்க. மொத்தமே மூணு மேட்ச் தான் இது. இந்த மேட்ச் தான் டிசைட் ஆகும். India A versus India B மோத போகிறாங்க. இந்தியா பி டீமில் மொத்த பேருமே தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான். அதில் விளையாடுறவங்க எல்லாருமே. இந்தியா ஏ டீமில் கொஞ்சம் கலந்துருக்காங்க எல்லாருமே. யூபி, மகாராஷ்டிரா, பீகார், தமிழ்நாடு பிளேயர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. பாண்டிச்சேரி பிளேயர்ஸு. இந்த மேட்ச் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், பார்க்க நல்லாவும் இருக்கும். ரெண்டுமே இந்தியன் டீம் மோதுது. இந்தியா ஏ டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சரத்தோ ரோஹித் தான் வந்திருக்காங்க. Right left combination. First over போட கேப்டன் அமீன் வந்திருக்காருங்க. First over first ball lovely பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா பவுன்ஸ் வச்சாரு. சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் ரோஹித் ஸ்ட்ரைக்கில். ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா பஞ்ச் பண்ணாரு. பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. Last one L B W chance கேட்டிருக்காங்க. பால் வரதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்வீப் ஆட ட்ரை பண்ணாருங்க. டாட் பாலோட ஓவரை முடிச்சிருக்காரு ஐ மீன். முதல்ல ஒரு முடிவில் ஏழு ரன் வச்சிருக்காங்க இந்தியா பி. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் நல்லா ஸ்டார்ட்னே சொல்லலாம். Second first one first ball short பாலுங்க. நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லர் பந்து நல்லா அடிச்சிருக்காரு. சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஆ பேட்ல பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. நல்லா பாடி லைனில் வந்த பந்து நல்லா கிளியர் பண்ணி விட்டாரு சரத். அவர் பேட்டில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி, டீமுக்கு செகண்ட் பவுண்டரிங்க. நல்ல பிளே, நல்ல start India eight India B டீமுக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு நல்ல பிளேங்க. நல்ல சென்சிபிள் பேட்டிங் சரத் கிட்ட. அவர் பேட்டிங் ஆடுறத பார்த்தால நல்லா அழகாக இருக்குங்க. கிளாசிக்காக ஆடுறாரு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினஞ்சு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத.
தேர்ட் ஓவர் போட லோகேஷ் வந்திருக்காரு ஓவர் விக்கெட்லேருந்து. First one first ball full toss பாலுங்க, நல்லா கண்ட்ரோலாக அடிச்சிருக்காரு. மூணாவது பவுண்டரி டீமுக்கு, அவருக்கு செகண்ட் பவுண்டரி சரத்க்கு. செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு ஃபுல் டாஸ், இந்த மாதிரி கொஞ்சம் லோவாக வந்தது, நல்லா டிரைவ் அங்க சிங்கிள். தேர்ட் ஒன் வா சாமா பாலுங்க. இந்த லென்த்து தான் ட்ரை பண்ணியிருந்தார் ஃபர்ஸ்ட்லேருந்தே லோகேஷ். இப்போதான் கரெக்டாக பிடிச்சிருக்காருங்க. Dot ball. Fourth one நல்ல பிளேங்க. அகைன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் என்ன ஷாட்டுங்க, நல்லா அழகாக இருக்குது, நல்ல ஒரு டிரைவு, சிங்கிள். ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன் வச்சுருக்காங்க இந்தியா பி. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு ஒரு ஏழு ரன் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இது பத்தாது, கொஞ்சம் பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணோம். சரத் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கில் ரோஹித் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னா பெரிய ஸ்கோர் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்ல பிளேங்க. கேப்பை ஃபர்ஸ்டே பிக் பண்ணிட்டாரு சரத்து. அந்த இடத்துல தான் ஆடணும்னு முதல்ல முடிவு பண்ணி ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன் வச்சுருக்காங்க இந்தியா பி. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு ஒரு ஏழு ரன் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இது பத்தாது, கொஞ்சம் பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணோம். சரத் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கில் ரோஹித் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னா பெரிய ஸ்கோர் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்ல பிளேங்க. கேப்பை ஃபர்ஸ்டே பிக் பண்ணிட்டாரு சரத்து. அந்த இடத்துல தான் ஆடணும்னு முதல்ல முடிவு பண்ணி. செகண்ட் ஒன் ஓய்யோ பேட்டில் பட்டுருங்க. லவ்லி டேக்க நாங்கள் கீப்பர் கிட்ட. நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு சரத் கிட்ட. அவரே வெளியே வந்துட்டாருங்க. நல்ல பிளே இது வரைக்கும் ஆடுந்து. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க விக்னேஷ். கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் முக்கியமான சமயத்தில் எடுத்து கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் மணி ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் செமையாக விளையாடிருந்தாருங்க. அவர் தான் man of the match. Ah lovely பிளேங்க. First பாலே சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஆ எஜ்ஜியாக இருக்குங்க. ரொம்ப ப்ரெஷரில் இருந்தார். லவ்லி டேக்க நாங்கள் ரோஹித்தோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. விக்னேஷ் நல்ல கம்பேக்குங்க. இந்தியா ஏ டீமு இந்த ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க விக்னேஷ். நல்ல கம்பேக்கு.
நியூ பேட்ஸ்மேன் கார்த்திக் ஸ்ட்ரைக்கில். பா சரியான யாக்கருங்க, நல்லா செமையாக அமைஞ்சிருக்கு இந்த ஓவரு இந்திய டீமுக்கு. ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ரெண்டு ஓப்பனர்ஸுமே எடுத்துட்டாரு விக்னேஷ் ஒரே ஓவரில். Excellent bowling. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க இந்தியா பி டீமு. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி ரெண்டு ஓப்பனர்ஸுமே காலி. ஃபிஃப்த் ஓவர் போட லோகேஷ் வந்திருக்காருங்க. அவர் செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன் பா நல்லா யார்க்கிறாங்க. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லவ்லி பிளேங்க, நல்லா அடிச்சு விட்டாரு பேட்டில். சிங்கிள்.
आगे आगे
லாஸ்ட் ஒன் பா சாமா பாலுங்க. எக்ஸலண்ட் ஓவர் அமைஞ்சிருக்கு இதுவும் இந்தியாவுக்கு. Dot ball. அஞ்சு ஓவர் முடிவில் முப்பத்தோரு ரன் வச்சிருக்காங்க இந்தியா. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. ஆகாஷ் வந்திருக்காருங்க சிக்ஸ்த் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் பா முதல் பால் நல்லா பாலுங்க, சரியான கேட்சு, டைவ் கேட்சு. நல்லா கீப்பிங் பண்ணுறாருங்க இவர். நல்ல எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸு. ஆகாஷ் போன மேட்ச் நல்லா போட்டிருந்தாரு. இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. போன மேட்ச் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்தாரு அவர் ஓவரில். நல்லா ஸ்லோ லெக்கெட் வேரியேஷன் போட்டார். நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க இந்தியா ஏ. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் மூணு ஓவர்லேயே இருபது ரன்னு மேலே அடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஓவர் பிடிச்சி போட்டிருக்காங்க. மூணு விக்கெட் வேறு எடுத்திருக்காங்க. நல்ல பிளேயிங்கு. நியூ பேட்ஸ்மேன் வசந்த் ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன். ஷார்ட் பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். இன்னும் பதினஞ்சு பதினாறு பால் தாங்க இருக்குது. மணி தான் ஸ்ட்ரைக்கு ரொட்டேட் பண்ணணும். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ரொம்ப ஸ்லோவராக வந்தது பந்து. நல்லா வெயிட் பண்ணி அடித்தார். முக்கியமான சமயத்தில் பவுண்டரி வந்திருக்கு இந்தியா டீமுக்கு, பி டீமுக்கு. மணி போன மேட்ச் இவர் தாங்க அடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த மேட்ச் அடிச்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு ஈஸியாக அடிச்சிருவாங்க இந்தியா.
एक भी बाउंड्री नहीं आता, ऊपर आ जाओ भाई, ऊपर।
ஒரு அறுபதுக்கு மேலே அடித்தா தான் கொஞ்சம் டஃப் கொடுக்க முடியும் இந்திய டீமுக்கு.
ठीक है ठीक है, बॉलिंग
ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, ஃபுல்லராக வச்சாரு, வெளியே வச்சிட்டாருங்க பந்தை. முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ஆகாஷ். நல்ல கம்பேக் அவருக்கு. இந்த முறை ஃபுல் வேகத்தில் க்ளோஸாக வச்சாருங்க. பந்து வந்த வேகத்துக்கு வெளியே போயிடுச்சு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட்டு ஆகாஷ், நல்ல கம்பேக்கு.
लो आ जाओ,
நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஆ செம ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஷாட் பண்ணியிருக்காரு சதீஷ் அண்ணன். நல்ல ஷாட். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பது ரன் வச்சிருக்காங்க இந்தியா பி. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி. செவன்த் ஓவர் போட கேப்டன் அமீனா வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு போனார் அவர், செகண்ட் ஓவர் இது.
अभी मत मत आना।
First one நல்ல பிளேங்க.
no no अरे यार
ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் இல்லைங்க,
ईजी
மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். தேர்ட் ஒன் நல்லா கட் பண்ணியிருக்காரு.
कैच अरे
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி சதீஷ் அண்ணன் பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்ட்ரி வருது.
आ गया विकेट।
ஃபோர்த் ஒன்
अरे
ஐயோ அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டுங்க. பால் பத்து திரும்பிச்சு. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வச்சிருக்காரு சதீஷ் அண்ணன். மிஸ்ஃபீல்டால ஒரு பவுண்டரிங்க. ஒரு ரன் வர வேண்டியது நாலு ரன் வந்துச்சு. கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு கேப்டனு. ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தோரு ரன் வச்சிருக்காங்க இந்தியா பி. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி போன ஓவர் வரைக்கும் ஒரு பத்து ரன் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பவுண்டரி வச்சாரு சதீஷ். இன்னொரு பதினஞ்சு பதினஞ்சு ரன் அடிச்சாங்கன்னா இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். செகண்ட் ஹாஃபு
आप इधर आओ और इधर आओ।
லாஸ்ட் ஓவர் போட ஆகாஷ் வந்திருக்காருங்க, மகாராஷ்டிரா. ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பால ஃபுல்லாக திரும்பிட்டாருங்க. Chance for single. Second one single.
ऊपर आ जाओ, नहीं जाएगा
Third one ஷாட்டுங்க, கேப்ல வச்சிருக்காரு. ஃபுல்லாக கண்ட்ரோலாக வந்துட்டாரு. ஆஃப் லைன்ல ஒதுங்கி வந்து வச்சிருக்காருங்க. ஃபிஃப்த் ஒன்
नहीं जाएगा, एक तो नहीं जाएगा, आराम से आराम से।
நல்ல ஐடியாங்க பவுலரு. ஃபுல்லாக ஆஃப்ல ஒதுங்க நல்லா வைடாக இருக்க ட்ரை பண்ணாரு ஆகாஷ். நல்ல மூவ் அவர்கிட்ட. சிங்கிள். லாஸ்ட் ஒன் செம பாலுங்க, லெக் அவுட்டே கொடுத்துட்டாரு.
अरे
ஃபர்ஸ்ட் எல்பிடபிள்யூங்க இந்த மேட்ச்ல. செம்மையாக முடிச்சிருக்காருங்க ஆகாஷ். லாஸ்ட் ஓவரில் வந்து நல்லாவே போட்டுருக்க. ஒரு பவுண்டரி பண்ணாலும் அடுத்தடுத்து வந்து நல்லா போட்டு நல்லா கம்பேக் கொடுத்துருக்காரு ஆகாஷ். மூணு விக்கெட்டாக என்னவோ எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் இந்தியா ஏ டீமு. எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க India B. Second inning start ஆயிடுச்சுங்க. எட்டு ஓவருக்கு ஐம்பத்தொம்பது ரன் அடிக்கணும் இந்தியா ஏ இந்த மேட்ச் ஜெயிக்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக லோகேஷ் ஆனந்த் ராஜா வந்திருக்காங்க. லோகேஷ் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட சதீஷ் அண்ணா வந்திருக்காரு. கேப்டன் போய் பேசினாருங்க. பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மோகன் வந்திருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவர் போட. எப்பவுமே சதீஷ் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுவார். ஒரு சேஞ்சு இந்த முறை.
ना இப்படி ஆடுனா
ஓவருக்கு ஏழு ரன்னுக்கு மேலே ஆடணும். பால் டு பால் ஆனாலே இந்த மேட்ச் ஜெயிச்சிடலாம் இந்தியா.
First over first ball first ball chance for கேட்சா இல்லைங்க. பால் கொஞ்சம் முன்னாடியே விழுந்தது. Dot ball. Leg சைடில் ரெண்டே ஃபீல்டர் தாங்க வச்சிருக்காரு. ஃபுல்லாக ஆஃபில் வச்சிருக்காரு பவுலரு. செகண்ட் ஒன் இப்போ நல்லா குத்தி போட்டாரு. அதையும் கேப் பிக் பண்ணியிருக்காருங்க. நல்ல பிளே அங்க லோகேஷ் கிட்ட. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஃபீல்டர். ஃபோர்த் ஒன் நல்ல பிளேங்க. சிங்கிள். ஆனந்த்ராஜ் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஃபிஃப்த் ஒன் பா செம பாலுங்க. சரியான வேகம் பந்து. அந்த அறுபது விக்கெட்லேருந்து நல்லா ஆங்கிள் கிரியேட் பண்ணி போறாருங்க. லாஸ்ட் ஒன் பா அகைன் ஒரு தரமான பாலுங்க. லைட் எஜ் இருந்ததா இல்லைங்க. அம்பேஸ் கால் not out கொடுத்துருக்காங்க. பேட்டில் படலன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஓவர், நல்ல கம்பேக்கு. லோகேஷ் கிட்ட பவுண்டரி கொடுத்தாலும் அடுத்தது வந்து செம்மையாக போட்டு முடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஓவரை ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. அஞ்சு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லாவே போட்டு போயிருக்காருங்க மோகனு. தேவையான ரன் ரேட்குள்ளேயே போட்டு போயிருக்காரு. செகண்ட் ஓவர் போட சதீசன் வந்திருக்காருங்க. நல்லா வேகம், லைன் அண்ட் லென்த்தில் நல்லா போடுவார். செகண்ட் ஒன் ஆ சரியான பாலுங்க. இதை தான் சொல்லிட்டு இருந்தேன். நல்ல லென்த்தில் போட்டு தூக்குனாரு பந்தை. Dot ball. Second one ஆ சரியான பாலுங்க. ஒரு எட்ஜ் இருந்தது. ஆ டேரக்டாக பட்டுச்சுங்க. சரியான ஃபீல்டிங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்ல த்ரோ, நல்ல பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காருங்க ஃபீல்டரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் அமீன் வந்திருக்காரு கேப்டன். சரியான பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால் சதீசன் கிட்ட. போட்ட மூணு பாலுமே டாட் எடுத்திருக்காருங்க. ஒரு ரன் அவுட் வேற இதுல. ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. நல்ல எக்ஸலண்ட். ஐயோ இதுவும் டேரக்டா பட்டிருந்தா out. Single. Last one again ஒரு நல்ல பாலு. சிங்கிள். நான் வெறும் மூணு ரன் தாங்க கொடுத்துருக்காரு இந்த ஓவரில். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. எட்டு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ.
தேர்ட் ஓவர் போட மோகனே வந்திருக்காருங்க. அவர் ஸ்பெல்லு முதலே முடிக்கிறாரு. இவரோட விக்கெட்டு தேவை, அதனால ப்ரைம் பவுலர்ஸே ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பா சாமா பாலுங்க. இந்த லைனை பிடிச்சிட்டாரு. செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. கேப்ல போயிருக்கா, போயிடுச்சுங்க. நல்லா வேகமாக போச்சு பந்து. வந்த வேகத்தை அருமையாக கிக் பண்ணாருங்க கேப்டன் அமீன். லவ்லி ஷாட்டு. அவர் அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. உனக்கு வந்து ஒய்டு தரல, கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்காரு. நல்ல ஒரு அக்ரிசிவ் கேப்டனாக இருக்காருங்க டீமுக்கு. தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லர் பாலு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. நல்லா பெஞ்ச் பண்ணி போயிருக்கு பந்து. சிங்கிள். நல்லா கம்பேக்னே சொல்லலாம் மோகன். பவுண்டரி கொடுத்தாலும் அடுத்த வந்து ரெண்டு பால் நல்லா போட்டிருக்காருங்க. ஃபிஃப்த் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. நல்லா ஸ்கூப்பாங்க. சிங்கிள். முடிஞ்சிருக்கு. பதினாலு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தஞ்சு ரன் அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. ஓவருக்கு ஒம்பது ரன்னு பத்து ரன்னு தேவைங்க கம்பல்சரி. இன்னும் சதீஷ் அண்ணனுக்கு ஒரு ஓவர் இருக்குது, வச்சுன்னு இருக்காங்க லாஸ்ட்டாக போட. நியூ பவுலர் பிரசாந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் லோகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. எக்ஸலண்ட்டாங்க. ரன் அவுட் சான்ஸா? ஐயோ பிடிச்சி வச்சிருந்தா ரன் அவுட்டுங்க. மிஸ் பண்ணிட்டாரு Sarath. Second one
கேட்சே விடு விடு விடு.
சான்ஸ் கேட்ச் பிடிச்சிட்டாங்க சதீஷ் அண்ணன். முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க அமீனோட விக்கெட்டை. நியூ பேட்ஸ்மேன் மன்சூ ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க. ஃபுல்லராக வச்சாரு பந்து. நல்லா வேகமாக இருந்தது பந்தில். Dot ball. Lovely பிளேங்க. நல்லா சிங்கிள். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் மூணு ஓவருக்கு முப்பத்தாறு ரன் அடிக்கணும். ஓவருக்கு பன்னெண்டு ரன் தேவைங்க. போன மேட்ச் இதே மாதிரி தான் இருந்தது. ஓவருக்கு பன்னெண்டு ரன் தேவை. இந்திய சீனியர் டீமில் முக்கியமான பிளேயர்ஸ் வரல. கேப்டன் மட்டும் வந்திருக்காங்க. மெயின் பிளேயர்ஸ் வரல. ட்ரெயின் கிடைக்காதனால நம்ம ஊருக்கு டிக்கெட் புக் ஆகலையா அவங்களுக்கு, அதனால்.
மழை வர லேட்டாக போயிட்டுருக்குங்க. வீடியோவே கிளாரிட்டி கம்மியாக தெரியுது. ஃபிஃப்த் ஓவர் போட வசந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மன்சு. ஃபர்ஸ்ட் பால் ஆ சாமா பாலுங்க. நல்லா பவுலிங்கு, நல்லா திருப்பினாரு பந்த. Leg spin variation. Fifth one lovely ஷாட்டுங்க. நல்லா வித்து இருந்தது. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அடிச்சுக்காரு மன்சு. நல்லா ஒயிட் லைனில் வந்த பந்து வித்து குத்துட்டாருங்க. நல்ல பவுண்டரி தேவையான சமயத்தில் வந்திருக்கு. ஓவருக்கு பத்து ரன்னு தேவை, பன்னெண்டு ரன்னு. ஃபிஃப்த் ஒன் ஆ லவ்லி பிளேங்க. அகைன் சிங்கிள். அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பது ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் மூணு ஓவருக்கு இருபத்தொம்பது ரன்னு தேவை. ஓவருக்கு பத்து ரன்னு தேவைங்க. ரெண்டு பவுண்டரியாவது கம்பல்சரி அடிக்கணும் ஒரு ஓவருக்கு. சதீஷ் அண்ணா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பிளேங்க. செகண்ட் ஒன் வா சரியான பாலுங்க. நல்லா ஏர்க்கரு எல்பிடபிள்யூ கொடுத்துருக்காங்க. லோகேஷ் விக்கெட் எடுத்திருக்காருங்க. கரெக்டாக மிடில் வந்து செகண்ட் ஒன் பட்டுருக்குன்னு நினைக்கிறேன் பாலு. சரியான எல்பி. சதீஷ் அண்ணன் செம்மையாக போடுவாருங்க ஓவரு. நல்ல வேகமும் இருக்கும், ஐடியா பண்ணியும் போடுவார் பந்து. தேர்ட் ஒன் ஆ சரியான ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்ல வேகம் வருதான். ஆ நல்லா ஸ்டாப்பாங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் பா சரியான பாலுங்க. போட்ட நாலு பாலுமே நாலு விதமான பந்து போட்டிருக்காருங்க. ரெண்டு யார்க்கரு, ஒரு பவுன்சரு, ஒரு லைன் லைன் லென்த்து. செம்மையாக போட்டிருக்காரு சதீஷ் அண்ணன். ஃபிஃப்த் ஒன் ஆ லைட்டாக பேட்டில் பட்டிருக்கு. அம்பையர்ஸ் கால் not out கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. அகைன் ஒரு பவுன்சரு. டாட் பாலோட ஓவரை முடிச்சுக்காருங்க சதீஷ். ஓவருக்கு பன்னெண்டு ரன்னு தேவை. வெறும் ரெண்டு ரன்னு மூணு ரன் தாங்க கொடுத்துருக்காரு இந்த ஓவரு. நாலு ரன்னு கொடுத்துருக்காரு. செமையான பவுலிங்கு சதீஷ் அண்ணங்கிட்ட. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பத்தி நாலு ரன் வச்சிருக்காங்க இந்தியா ஏ. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ரெண்டு ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன் அடிக்கணும். ஆறு பவுண்டரி தேவைங்க பன்னெண்டு பாலுக்கு. First one lovely shot, single. Second one lovely ஷாட்டுங்க. ஐயோ டேரெக்டாக கைக்கா போயிடுச்சு பந்து. ரன் அவுட் வராங்க. எக்ஸலண்ட் ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸு வசந்துது. சரியான வேகத்தில் வச்சார் த்ரோ. நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க இந்தியா ஏ.
Third one lovely ஷாட்டுங்க. Full toss Balu லோட்டஸாக வந்துச்சு. சிங்கிள். ஃபோர்த் ஒன் நல்ல ஃபீல்டிங்க. இப்போ வந்து ஒரு wide re ball fifth ball re lovely பிளேங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு சதீஷ் கிட்ட ரன் ட்ரை பண்ணாங்க. தேவையில்லாத இது, ஒரு ரன்னு கொடுக்கலாம், பவுண்டரி தான் கொடுக்கக்கூடாது இந்த சமயத்தில். லாஸ்ட் ஒன் போயிடுச்சுங்க. பந்து வெளியே போய் விழுந்துச்சு பந்து, அவுட்டு. ஆறு பாலுக்கு பதினேழு ரன் தாங்க. நியூ பால் ரோஹித் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி வந்திருக்கு. இன்னும் அஞ்சு பாலுக்கு மூணு பவுண்டரி தான் தேவை. போன வந்து ஒரு விக்கெட்டுங்க, வீடியோவில் எடுக்க முடியல. இன்னும் நாலு பாலுக்கு மூணு பவுண்டரி தேவை. நியூ பேட்ஸ்மேன் கிருஷ்ணா வந்திருக்காரு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஆள் கிடையாது. அங்கே ஒரு பவுண்டரி வந்திருக்கு. இன்னும் மூணு பாலுக்கு ரெண்டு பவுண்டரி தேவை. மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போகுதுங்க. லாஸ்ட் ஒரு போட ரோஹித் கிட்ட குத்தாரு கேப்டன் சரத்து. மேட்ச் மாறுதான்னு பார்க்கலாம். மூணு பாலுக்கு ரெண்டு ஃபோர் தேவை. சிங்கிள் வந்துச்சுங்க. இல்லையா போல. ஸ்ட்ரைக்கு கிருஷ்ணாவே தக்க வைக்கலாம்னு பார்க்குறாரு. ரெண்டு பாலுக்கு ரெண்டு பவுண்டரி தேவை. ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க, கேப்பில் போல கைக்கே போயிடுச்சுங்க பந்து. ஆல்மோஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க, நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. டாட் பால் மேட்சை முடிச்சிருக்காங்க. இந்தியன் பி டீமு ஆடின ரெண்டு மேட்சுமே மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸு இந்தியன் பி டீம். அதே மாதிரி இந்தியன் ஏ டீமுக்கு close close மேட்சுங்க இது.
All the players, please line up.
கிட்ட வந்தாங்க.
All the players, please line up.
Main players இல்லை, main players இருந்தனால match எடுத்துன்னு போயிருப்பாங்க Indian ஏ டீமும்.
The prize, prize distribution function will be started. All the players, please line up.
hard luck, வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்குமே.
Sir, Narayan sir. Singapore, India, India, India. All the players, please line up.